கையேடு வழங்கும் விழா நம் பள்ளியில் இனிதே தொடங்க உள்ளது. பள்ளிக்கு வருகை தந்துள்ள, விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து சிறப்பு விருந்தினரையும் வரவேற்கும் தருணமாக நம் பள்ளி தலைமை
26ஆம் கல்வியாண்டிற்கான 11ஆம் வகுப்பிற்கு விலையில்லா மிதிவண்டியும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பிற்கு கற்றல் கையேடும் வழங்கும் விழாவை சிறப்பிக்க வந்துள்ள நம்முடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை நம்முடைய பள்ளி கல்வித்துறையின் சார்பாகவும் மற்றும் சிந்தாமணி அரசு மேல்நிலைப்பள்ளி சார்பாகவும் இப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு அனைவரின் சார்பாகவும் ஐயா அவர்களை உள்ளிட்ட அனைவரையும் இத்தருணத்தில் வரவேற்று அமைகிறேன். நன்றி.
சிந்தாமணி அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலே மிதிவண்டி வழங்கும் விழா மற்றும் தேர்வை வெல்லும் சிறப்பு கையேடு வழங்கும் விழா இருபெரும் விழாவிற்கு வருகை புரிந்து அவற்றை வழங்க உள்ள நமது மரியாதைக்குரிய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களே, அவரோடு வருகை புரிந்துள்ள விக்கிரவாண்டி சேர்மன் அம்மையார் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இருபால் ஆசிரியர் சார்ந்தவர்களே, மாணவ செல்வங்களே, அலுவலக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் தேர்வு வெல்லும் கையேடு வழங்கும் விழாவை வழங்கிவிட்டு நான் கூட அவரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பொழுது பனமலைப்பேட்டை பள்ளியிலே நான் இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்றேன், அடுத்ததாக நமது சிந்தாமணி பள்ளிக்கு வந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் ஐயா அவர்கள் கூறினார்கள். சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வரக்கூடியவர், சொல்வதை சரியாக செய்யக்கூடியவர் ஐயா அவர்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களால் மட்டுமே முடிந்தது. எனவே அவருக்கு ஒரு கைத்தட்டல் நிச்சயமாக.
மற்றும் விலையில்லா மிதிவண்டியையும் வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கும் அளவில் அறிவில் சிறந்த மாணவர்களாக வர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக திட்டங்களை நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்.
மதிப்பிற்குரிய
உங்களுக்கே தெரியும், நான் முதல்வன் திட்டம், அதை பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் அடுத்தது என்ன படிக்கணும், உங்களுடைய ஸ்கில்லை எப்படி டெவலப் பண்ணிக்கணும், அதன் மூலயமா நீங்கள்
Chintamani அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று தேர்வை வெல்வோம் என்ற minimum material வினாவிடை தொகுப்பு வழங்குகிற நிகழ்ச்சி மற்றும் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு.
நோக்கம் என்னன்னா, அரசு பள்ளியில் பயின்று மேல்நிலை கல்வியை முடிக்கிற நீங்க government road 1 engineering Anna university அல்லது திருச்சியில் இருக்கிற REC central கவர்மெண்ட்ல இருக்கிற ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் அல்லது கோயம்புத்தூர்ல இருக்கிற நம்முடைய அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அல்லது Annamalai university, Anna university campus Guindy அல்லது அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய உறுப்பு கல்லூரியா இருக்கிற திண்டிவனம் அண்ணா யூனிவர்சிட்டி, விழுப்புரம், பண்ருட்டி, இந்த இடத்தெல்லாம் கேக்குதா? இப்ப நாங்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தோம். எங்களுக்கெல்லாம் 7 கிலோமீட்டர் கடந்து அனந்தபுரத்துல தான் ஹையர் செகண்டரி School. இன்னைக்கு அதை படிங்க. இதை படிக்கிற எப்படி எரியிற விளக்குக்கு தூண்டுகோல் அவசியமோ அந்த மாதிரி ஒரு தூண்டுகோலாக இந்த minimum material உங்களுக்கு இருக்கும். நான் போன வருஷம் கொடுக்கிற கீழே உட்கார்ந்து இருக்கிற மாணவர்களா இருந்தாலும் மாணவிகளாக இருந்தாலும், நாம நாளைக்கு இன்ஜினியரிங் படிப்போம், நாம நாளைக்கு ஹைவேஸ்ல ஜீப்ல வந்து இறங்கி ரோட அளப்பண்ற அந்த
அதனால
பெற்று தருவோம் அப்படின்ட்டு நாங்கள் சொல்றோம் மாணவர்கள் சார்பாகவும்.
பிறந்த தாய்மொழியாகிய தமிழுக்கு என் முதல் கண் வணக்கம். கல்வி ஒருவருடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கும் சமூக முன்னேற்றத்திற்கும் உதவுகிறது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை என்பது வள்ளுவரின் கூற்று. ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு புத்தக சுமை, கற்றல் சுமை தெரியாது இருக்க அனைத்து பாடங்களும் ஒரே புத்தகமாக அடங்கிய கற்றல் கையேடு வழங்கிய சட்டமன்ற ஐயா அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் கற்றல் கையேட்டின் மூலம் 100% தேர்ச்சியையும் பெறுவோம் என்று மாணவர்களின் சார்பாக உறுதியளிக்கிறேன். பேருந்து இல்லாமல் பல ஊர்களில் இருந்து வந்து படிக்கும் மாணவர்களுக்கு தாங்கள் வழங்கும்.